வணக்கம். நான் இந்த நிகழ்வில் பேசுகிறது வந்து ஒரு விபத்து தான். வேறு ஒரு நண்பர் பேச வேண்டியது, அதுக்கு பதிலாக இப்போ நான் உட்காந்துருக்கேன். அதுவும் வந்து இவங்களுக்கு மத்தியில் பேச வச்சது வந்து எனக்கு ரொம்ப சங்கடமாக தான் இருக்குது. எனக்கு கவிதையை பற்றி பேசுகிறதுக்கு குறைந்தபட்ச இது கூட எனக்கு கிடையாது. கவிதையை வாசிக்கிறதோடு சரி, அவ்வளோதான். பெருசாக எனக்கு விமர்சனம் கூட வைக்க தெரியாது அது மேலே. அந்த வகையில் இது எனக்கு பெரிய பொறுப்பு தான். நடுநாள் பார்த்துக்கிட்டே இருந்தேன், நான் சொல்கிற கவிதை ஏதாவது சொல்லிடுவாங்களோ என்னவோ அப்படின்னு. சின்ன சின்ன ஏமாற்றங்கள் இருக்குதான். ஆனால் என் அளவில் ஏதோ முடிஞ்ச அளவுக்கு நான் பேசுகிறேன். பொதுவாக இங்கே கவிதை குறித்து நிறைய உரையாடல்கள் உண்டு. நல்ல கவிதை எது, முதல்ல எது கவிதை, அதுக்கப்புறம் எது நல்ல கவிதை, இப்படிலாம் தொடர்ந்து உரையாடல் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ரொம்ப காலமாக அது நடந்துக்கிட்டு தான் இங்கேயும் நடக்குது, வெளிநாட்லேயும் நடக்குது. அந்த வகையில் எனக்கு பிடிச்ச சில வரையறைகளை வந்து நான் முன்வைக்கலான்னு இருக்கேன். முதல்ல வந்து பாப்லோ நெருதா சொன்னது, எனது கவிதைகளுக்கு ஏதேனும் பண்பு உண்டு என்றால் அது அவற்றின் உயிருள்ள தன்மைதான் அப்படின்ற ஒரு இது உண்டு. இதுதான் எனக்கு, அதாவது நான் அயல்நாட்டு இலக்கியங்கள் மேதைகளிலிருந்து இந்த கோட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் நம்ம ஊருக்கு வரும்போது எனக்கு வந்து சுகிதராணியோட ஒரு கவிதை ஒன்று உண்டு, என் கவிதை அப்படின்னு சொல்லி, என் கவிதை எப்படி இருக்கும், என் கவிதைனா என்ன அப்படின்ற மாதிரி ஒரு கவிதை. என் கவிதை உயிர்ச்சுனையில் தவறி விழுந்து பாறை இடுக்கில் செருகி கொண்ட மீன் கொத்தியின் உடல், பசியுற்ற புலியின் வெறிகொண்ட வேட்டையென நுகரப்படும் பெருங்காமம் அப்படின்னு தொடர்ச்சியாக சொல்லிகிட்டே வராங்க. கடைசியாக வந்து திண்ணியங்களில் என் வாயில் திணிக்கப்பட்ட மலத்தின் ஒரு கவலம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க அந்த கவிதை. என் கவிதை அப்படின்னா என் கவிதை இப்படி தான் இருக்கும், இதுதான் என் கவிதையோட பாடுபொருள்னு ரொம்ப எளிமையாக சொன்ன ஒரு. அப்புறம் வந்து கடைசியாக ரொம்ப தத்துவார்த்தமாக பேசணும் அப்படின்னா கவிதை குறித்து சுகுமாரன் வந்து சொன்ன அவரோட செவ்வாய்க்கு மறுநாள் ஆனால் புதன்கிழமை அல்லன்னு ஒரு தொகுப்பு இருக்குது. அந்த தொகுப்பில் கவிதையை பற்றி ஒரு டிஸ்கஷன் மாதிரியாக இருக்கும் அவர் எழுதுனது. கவிதை எப்போதும் நிகழ்காலத்தை சார்ந்தது. அப்படி இருக்கும்போதே காலத்தை மீறிய ஒன்று அதில் இல்லையா? கவிதையின் பேசுபொருள் அன்றாட நடவடிக்கையின் சித்தரிப்பா, இல்லை அதை பற்றி விசாரணையா? கவிதை மொழியின் துணை பண்டமா அல்லது உற்பத்தியின் மூலமா? கவிதையின் மொழி வெளிப்படையானதா, துணி வேற்றுமை கொண்டதா? கவிதைக்குள் இயங்கும் பார்வை மோஸ்தருக்கு பொருத்தமானதாக இருக்க வேண்டுமா, அதை புறக்கணிக்கும் ஒன்றா? கவிதை என்னவாக இருக்க வேண்டும்? கவிதையை போலவா அல்லது கவிதையாகவா? கவிதை எழுத்து தொடங்கிய காலம் முதல் உருவாகி வந்த கேள்விகள் இவை.
எல்லா காலத்திலும் அவற்றுக்கான பதில்களை தேடியிருக்கிறேன். எங்கே எப்படி என்ற பெரும் கேள்விகளுக்கு இங்கே இந்த கவிதைகளில் என்பதே பதில். வெளிச்சத்தை அதிக வெளிச்சத்தால் முறியடிப்பது தானே கவிதையின் வேலை. இதுதான் வந்து எனக்கு நான் என்னோட வாசிப்பு அனுபவத்தில் கவிதையை பற்றி, கவிதைனா என்ன, அது எப்படி இருக்கணுன்ற ஒரு ஒரு பார்வை கொடுத்தது. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப இந்த உரைக்காக ஏதாவது ப்ரிப்பேர் ஆகணும் அப்படின்னு படிக்கும்போது எனக்கு தற்செயலாக மாவோட ஒரு அறிக்கை உரை ஒன்று படித்தேன் நான். அது வந்து அவர் கட்சி ஆளுங்களுக்கு சொல்கிறாரு, நம்ம கட்சிக்குள்ளே சில வேலைகள் நீங்கள் செய்யணும், இந்த முரண்பாடெல்லாம் களையணும்னு சொல்லும்போது எழுத்து நடையை வந்து நம்ம மாற்றணும் அப்படின்னு சொல்கிறாரு. எழுத்து நடைனா எப்படி மாற்றணும்னா, நீங்கள் ரொம்ப பகட்டான எழுத்து நடையை வந்து கைவிடணும், அலங்காரமாக எழுதக்கூடாதுன்னு. பகட்டான எழுத்து நடைன்னு எது சொல்கிறாருன்னா, நிலப்பிரபுத்துவ காலத்தில் எழுதி வந்த ரொம்ப அர்த்தமில்லாத வெறும் அலங்காரமான சில வார்த்தைகள் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. அதே வகையில் இங்கே புரட்சி புரட்சின்னு வெறுமனே வார்த்தையில் மட்டுமே புரட்சி வெடிக்கிற வார்த்தைகளும் எழுதாமல் ரொம்ப ஒரு மாதிரி இந்த மாதிரி அலங்காரத்தன்மை அற்ற வார்த்தைகள் வந்து பயன்படுத்தணும்னு சொல்லி அவர், இது கவிதைக்கு அப்பாற்பட்ட ஒரு ஆள் வந்து சொல்கிற விஷயங்கள். இப்படி வெளியிலிருந்தும் உள்ளிருந்தும் நிறைய கவிதை குறித்த இது வந்து நான் வந்து நிறைய படிக்கிறேன். அதே பண்ண என்னை பொறுத்தளவில் கவிதைன்றதை விட பொதுவாக இலக்கியம்ன்றது எப்படி இருக்கணும்னா, முதல்ல இங்கே வந்து பொது புத்தியை வந்து குலைக்கணும். அப்புறம் வந்து இங்கே ஏற்கனவே இருக்கிற மதிப்பீடுகளை வந்து கொஞ்சம் குலைச்சி போடணும், இல்லை வந்து அதை வந்து அதை உடைக்கணும். இந்த மாதிரியான வேலைகள் செய்கிறது தான் ஒரு கவிதையோட இலக்கியத்தோட வேலைன்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு கிடைச்சிருக்கிற இடம், இந்த இலக்கியத்தில் நம்ம இருக்கிற இந்த காலம், இதுக்கான இது வந்து ரொம்ப எளிமையாக நமக்கு கிடைச்சிடல. அது வந்து பெரிய போராட்டங்களுக்கு பிறகு வந்து நம்ம கிடைச்ச ஒரு இடம். அப்படி இருக்கும்போது நம்ம அதை வந்து அந்த வார்த்தையை சொற்களை கூட ரொம்ப வீணடிக்காமல் தேர்ந்தெடுத்து எழுதணுன்றது தான் என்னோட இது. அதாவது சொற்களை விரயமாக்கக்கூடாதுன்ற இடம் வந்து எனக்கு தோணிகிட்டே இருக்கும். இதுதான் அலங்காரமாக எழுதாமல் இருக்கிறதுக்கும் சொற்களை வீணடிக்கக்கூடாதுங்கிற இடமும் இதுதான் நினைக்கிறேன். அதே அந்த வகையில் வந்து நெகிழனோட பொக்கை வாய் கவிதை தொகுப்பு வந்து ஒரு மாதிரி தேர்ந்தெடுத்து கோர்த்த சொற்களால் ஆன கவிதைகள் அப்படின்னு நான் சொல்லுவேன். எந்த ஒரு சொல்லுமே இந்த கவிதையில் வந்து இந்த தொகுப்பில் வந்து இந்த இந்த வார்த்தையை தேவையில்லையே, இந்த வார்த்தை இல்லாமல் கூட கவிதையை சொல்லியிருக்கலாமோ அப்படின்லாம் எனக்கு எதுவுமே தோணுது கிடையாது. எல்லாமே ஒரு மாதிரி ரொம்ப கச்சிதமாக அந்த ஒரு வார்த்தை ரிப்பீட் ஆகுதுன்னா கூட அந்த வார்த்தையை வந்து அந்த கவிதையோட மூடுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த வார்த்தை ரிப்பீட் ஆகும்ன்ற இடம் இருக்குது.
அந்த வகையில் இன்னொரு இது என்னென்னா, ஒரு கவிதை அல்லது ஒரு கவிஞன் தான் வாழ்ந்த காலத்தை பிரதிபலிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு உண்டு. இது வெறும் அரசியல் கவிதை அப்படின்லாம் நான் பேசலை. அது இந்த புரட்சி அந்த அரசியல் கவிதைன்ற பேரில் இங்கே என்ன எழுதுகிற கவிதையெல்லாம் இல்லாமல் கவிதைக்குள்ளேயே ஒரு அரசியல் பேசுகிறது இருக்குல்ல, அது நான் பின்னாடி சொல்கிறேன். இதில் எது எதெல்லாம் அரசியல் கவிதை, இங்கே அரசியலுங்கிறது என்ன அப்படிங்கிறது எல்லாமே உள்ளே வருது. அந்த மாதிரி இந்த தொகுப்போட முதல் கவிதையே எனக்கு வந்து ஒரு பெரிய அரசியல் கவிதை தான் வந்தது. இவர் இளங்கோ கிருஷ்ணன் படித்தார் அந்த ஏந்தலின் ராகம்ன்ற கவிதை. அதுவுமே எனக்கு பெரிய அரசியல் கவிதையாக தான் தோணுச்சு. ஏன்னா நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ஹாஸ்பிட்டலில் இருந்து பாடியை தூக்கி நடந்தே வந்தாங்க, அந்த மாதிரி நிறைய இது வந்து எனக்கு அதோடு ரிலேட் பண்ணிக்க முடிஞ்சது அந்த கவிதையை. அது வெறுமனே பர்சனலான ஒரு ஒரு கவிதையை சொல்லி தன்னோட இடத்துல இருந்து அணுகாத ஒரு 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 அன்றாடம் நடக்கிற விஷயத்தை மேலே தன் கோபத்தை வந்து இது பண்ணுறான் அப்படின்ற ஒரு இடம் எனக்கு அது ரொம்ப இதாக இருந்தது. அதே மாதிரி நத்தை கதை இங்கே என்ன சொல்லிட்டாங்க. அதே மாதிரி கல்நாக்குன்ற கவிதை அதே மாதிரி ஒரு அரசியல் கவிதை தான் அது. நிலம் பறிக்கப்பட்டவர்களோட அந்த அந்த வழி இருக்குல்ல, அது அதில் வந்து ப்ளே ஆகுது அந்த கவிதைக்குள்ளே. அதே மாதிரி தோதற்ற தோது, இப்போ வந்து ஒரு கவிதை அது வந்து உங்களுக்கு அவர் கவிதை சொல்லியோட தனிப்பட்ட அனுபவமாகவும் இருக்கலாம், இல்லை வந்து அது ஒரு பொதுவாக அன்றாடம் நடக்கக்கூடிய விஷயங்களாக கூட இருக்கலாம். ஆனால் படிக்கிறவங்க மனசுக்குள்ளே அதை வந்து குறைந்தபட்சம் ஒரு குற்ற உணர்ச்சியவோ இல்லை வந்து ஒரு கண்ணீரையோ வரவழைச்சதுன்னா அது வந்து அந்த மாதிரி கவிதைகள்லாம் இப்போது தேவைன்னு நினைக்கிறேன். இல்லை அதுதான் கவிதையோட பண்பு அப்படின்னு நினைக்கிறேன். வாசிக்கிறவங்களோட, அதாவது பொது புத்தியிலிருந்து வாசிக்கிறவங்களோட அந்த அந்த இந்த எண்ணத்தை, நம்பிக்கையை உடைக்கிறது, இல்லை ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்படுத்துறது, இல்லை ஏற்கனவே அந்த வழி அனுபவிச்சவங்களோட கண்ணீரை வரவழைக்கிறது, இப்படி ஏதோ ஒரு கவிதை வெறும் கவிதையை அந்த கவிதை செய்ய வேண்டிய வேலை எதுன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இங்கே மதிப்பீடுகள் உடைக்கிறத பற்றி நம்ம பேசிடுவோம். அதாவது பொது புத்தி கட்டமைச்சிருக்க சில பொதுவான மதிப்பீடுகள் இருக்கும். இல்லை வந்து அதை வந்து எதிர்கொள்ள முடியாத ஒரு கவிஞன் கோபமாக கூட நிறைய கவிதைகள் இதில் உண்டு. இதில் இந்த கழுதையின் பல்லிடுக்குகள் அப்படின்ற ஒரு கவிதையை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் விழுற வந்து அந்த லைட்டர் மட்டுமே வந்து இல்லை, அந்த செவுத்துல முட்டிக்கிட்டு சாவறது வந்து வெறும் லைட்டர் மட்டுமாக இருக்குது. வாசிக்கிறவர்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் தான் யூஸ் பண்ணுற ஏதோ ஒரு பொருளையோ இல்லை தன்னோட உணர்வுகள் ஏதோ ஒன்றை வந்து இப்படி பொது சமூகத்தோட கேலிக்கு பலியாகமோ இல்லை வந்து அதை எதிர்கொள்ள முடியாமல் ஏதோ ஒன்று வந்து இது மாதிரி நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த அந்த மதிப்பீடுகள்லாம் குறைக்கிற மாதிரியான கவிதைகள் இதில் இருக்குது. ஒரு எல்லா கவிதையும் வாசிக்க வேணாம்னு நினைக்கிறேன். ஒரு சில கவிதைகள் மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன், ஒரு சிலக்கு மட்டும் நான் முழுசாக வாசிக்கிறேன். அப்புறம் முன்மாதிரின்னு ஒரு கவிதை. அது முன்மாதிரிங்கிற கவிதை வந்து இவ்வுலகையே பார்க்காத மிக முக்கியமான ஒருவரை பற்றி சிந்தித்து கொண்டிருந்தேன். ஒருவேளை பிறந்துவிட்டால் எல்லாம் வந்து ஒட்டிக்கொள்ளும், ஒருவேளை பிறக்காவிட்டாலோ எதுவும் தன்னை தீண்ட முடியாது என்று ஆழ நம்பும் அவர் ஒருபோதும் பிறக்கவே கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறார். இதுவரை யாரும் பார்க்காத, இனிமேல் யாரும் பார்க்கவியலாத அவர்தான் எனது முன்மாதிரி. ஆஹா, எத்தனை அருமையானவர் அவர்! அவரை பற்றி நினைத்து பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்கிறது. இது வந்து எனக்கு என்ன தோணுதுன்னா, இங்கே வந்து கவிதைக்குள்ள சில மரபுகள்லாம் இருக்கும். தான் இந்த மரபை சேர்ந்தவர், அந்த மரபை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நெகிழன் அந்த எந்த வகைக்குள்ளும் சிக்காத ஒரு ஆளாக தன் முன் வச்சுக்கிற இடம் அது. மரபுன்னு சொல்லும்போது இங்கே நிறைய மரபு உண்டு இல்லை, பாரதிதாசன் மரபுலாம் கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி மணிக்கொடி மரபு, வானம்பாடி மரபு, அந்த மாதிரி இதில் எதுலேயுமே சிக்காத ஒரு ஆளாக, அதாவது அது மாதிரி எந்த கோட்பாட்டுக்குள்ளேயும் தன்னை வந்து சிக்காத ஒரு ஆளாக தன்னை முன் வச்சுக்கிறார். இது ஒரு பார்வை. எனக்கு இன்னொரு பார்வை என்ன தோணுதுன்னா, தனக்கு முன்னாடி யாருமே இல்லைன்னு சொல்கிறாரோ அப்படின்னு ஒரு பார்வை வருது. ஒருவேளை இது வந்து அடுத்தடுத்த வாசிப்புகள் இந்த பார்வை மாறலாம். அப்புறம் வந்து இந்த சமூகம் கட்டமைக்கிற சில போலித்தனங்கள், இல்லை சமூகம் வந்து தன்னை வெளிக்காட்டுகிற சில போலியான பிம்பங்கள் எல்லாம் உடைக்கிற சில கவிதைகள் உண்டு. பல்வித்தைன்னு ஒரு கவிதை. அப்புறம் பொக்கை வாய், பொக்கை வாய் இங்கே படித்தாங்க. பொக்கை வாய். இப்போ நடைபாதையில் விதைகள் தெரிய அமர்ந்திருப்பவன் ஒரு கவிதை. அது வந்து ரோட்டு ரொம்ப எல்லாமே இழந்து ரோட்டில் உட்காந்துருக்கிறான் ஒரு ஆளுன்ற மாதிரியான கவிதை சென்சார்டு மெதுவாக போகும். அது நான் இதெல்லாம் படிக்க விரும்பலை. நீங்கள் எல்லாருமே நீங்களும் தொகுப்பு வாசிக்கணுன்ற இடத்துலேருந்தும் நான் சொல்கிறேன்.
சமூகத்தோட போலித்தனங்கள் எல்லாத்தையுமே கேள்விக்குட்படுத்துறாரு. இல்லை அதை வந்து கேள்விக்குட்படுத்துறதை விட வாசகர்கள் முன் வைக்கிறாரு. வாசகர்கள் வெறுமனே வாசகர்கிட்ட விட்டுறாரு, இதெல்லாம் இப்படி தான் இருக்குது அப்படின்ற இடம் இருக்குது. அப்புறம் வந்து இந்த தொகுப்பை வந்து நான் ஒரு மொத்தமாக ஒரு 3 ஐடியா, ஒரு 3 பார்வைகள், அதாவது கவிதை சொல்லியோட தனிப்பட்ட துயரம் அப்படின்ற இடம், அப்புறம் அது அவர் வந்து தன்னைத்தானே பகடி செஞ்சுக்கிறது அப்படின்ற சுய அல்லல் அந்த தன்மையிலையும், அப்புறம் பொதுவாக இந்த சமூகத்தின் மேலே இருக்கிற கோபம், இந்த 3 தன்மையிலையும் நான் கவிதையை அணுகிறேன். அதே மாதிரி இன்னொரு இதுவும் உண்டு. அதே மாதிரி குடும்பத்துக்குள்ளே இருக்கிற, அதாவது கவிதை சொல்லியோட குடும்பத்துக்குள்ளே இருக்கிற ஆற்றாமை, இதெல்லாமே பதிவு பண்ணுற ஒரு இடம் ரொம்ப முக்கியமானதுன்னு நினைக்கிறேன். கோபத்தில் அவள் வீசிய இந்த தாலி கயிறு வந்து விழுந்தது எனக்கும் மகளுக்கும் இடையே. மகள் என்னை நோக்கியோ நான் மகளை நோக்கியோ எப்போதெல்லாம் எட்டு வைக்கிறோமோ அப்போதெல்லாம் பிளந்த வாயோடு சீறுகிறது அம்மஞ்சள் நிற பாம்பு. இது வந்து கவிதை சொல்லி தன் குடும்பத்துக்குள்ள நடக்கிற சில சோகங்கள், ஒரு தனிப்பட்ட துயரம். இதை வந்து இந்த மாதிரியான கவிதைகள் இது வந்து எப்படின்னா இதை வெளிப்படுத்துறதன் மூலமாக இது வந்து வெறுமனே வந்து தனிப்பட்ட துயரம் பொதுவாக சொல்லிட முடியாது. இதுவும் சமூக கோபம் தான். அதே மாதிரி ஒரு இதை வெளிப்படுத்துகிற விதம் இருக்குல்ல, இதை ஒரு மாதிரி மென்சோகமும் இருக்கிறது, மென்சோகமாகவும் வெளிப்படுத்துகிறாரு, ஒரு மாதிரி எள்ளல் தன்மையிலையும் வெளிப்படுத்துகிறாரு. கல்வெளி அப்படின்ற ஒரு கவிதை. நெஞ்சின் மீது நடப்பட்ட கல் என் குழந்தை எப்படி அமர்ந்திருக்குமோ அப்படியே அமர்ந்திருக்கிறது. என்ன பேசினாலும் என்ன விளையாட்டு காட்டினாலும் பிடித்து வைத்த பிள்ளையார் என அசைவன்றி இருக்கிறது. இதற்கு குதிக்கவே தெரியவில்லை. அது சரி, என்ன இருந்தாலும் கல் தானே அப்படின்ற ஒரு இது வந்து வெறும் வெளியே வந்து ஒரு பகடி மாதிரியே தெரிஞ்சாலும் உள்ள ஒரு சோகம் இருக்குது. தான் சுமக்கிற வலி, அதை வந்து அந்த வலி என்னென்னா போக மாட்டேங்கிறதுங்கிறத தாண்டி அந்த மாதிரியான ஒரு இது. அதே மாதிரி இப்போ இந்த அப்பா என்றெழுதி கண்ணீரால் கிரீடம் வரைந்த மகளுக்கு எனது பற்களை கோர்த்து பாசி மாலை என தந்து ஊர் திரும்பி கொண்டிருக்கிறேன். மகளுக்கு பிடிக்காது என்றாலும் வாழ்க்கைக்கு பிடிக்கும் என்னை பொக்கை வாயோடு பார்ப்பது அப்படின்ற கவிதை. இது எல்லாமே வந்து ஒரு எள்ளல் தன்மையோட அதே சமயம் ஒரு உள்ளுக்குள்ள ஒரு மென்சோக இதையும் வெளிப்படுத்துகிற மாதிரி நம்ம இருக்குது. அதே மாதிரி சில கவிதைகள் வந்து நம்ம வாசிக்கிற சூழல் பொறுத்து அதோட அர்த்தங்கள் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். அது அந்த மாதிரி இடங்கள், அந்த மாதிரி வாசகர்களுக்கு இடம் கொடுக்குற கவிதைகள் வந்து காலம் கடந்து பேசப்படும் அப்படின்றது வந்து என்னோட நம்பிக்கை. 108ஆம் முறையாகன்னு ஒரு கவிதை. எப்போதெல்லாம் கண்ணறிகிறேனோ அப்போதெல்லாம் காதுகளில் கத்திவிட்டு ஓடுகின்றன கொசுக்கள். வீங்கிச் சிவந்த கண்களில் நரம்புகள் மின்ன குருட்டு வால் வீரனைப் போல மட்டையை கண்ணா மின்னா என்று சுழற்றினேன். இறுதியில் கட்டிலின் காலடியில் களைத்து துவண்ட நாய் என கிடந்தேன். அதுவோ மீண்டும் கத்தத் தொடங்கியது அப்படின்னு இந்த கவிதையில் வர கொசு வந்து வெறுமனே கொசு மட்டும் இல்லை அப்படின்றது நீங்கள் ஒவ்வொரு டைம் படிக்கும் போதும் நீங்கள் அந்த கொசுவோட உங்களை தொந்தரவு செய்கிற எல்லா மனிதர்களோடும் எல்லா பொருட்களோடும் நீங்களை தொடர்புபடுத்தி பார்த்துக்க முடியும். இந்த மாதிரியான ஸ்பேஸ் கொடுக்கறது வந்து கவிதைக்குள்ளே, அதுவும் இந்த தொகுப்பில் நிறையவே இருக்குது. அதே மாதிரி அழு அப்படின்னு ஒரு கவிதை. இரைச்சலின் நகரத்தில் மகிழ்ச்சியின் ரகசிய சீட்டை தொலைத்த இருவர் எதேச்சையாக மோதிக்கொண்டனர். வசமிருந்த அவசரங்களின் ரகசிய சீட்டை பரஸ்பரம் காண்பித்து வாகனத்தை கிளப்பிய போது நான்கு கண்களிலும் நீர் பெருக்கெடுத்தது. ஏதோ ஒன்று திரண்டு கழுத்து வரை வந்து மீண்டும் பின்வாங்கிய போது வண்டியை கீழே போட்டுவிட்டு ஒருவரை ஒருவர், ஒருவர் கழுத்தை ஒருவர் எட்டி பிடித்தனர். உள்ளே பலகாலமாக அழுகி கிடந்த வார்த்தைகளெல்லாம் போல போலவென கொட்டின. இது யாரோ ஒருத்தர், யாரோ ரெண்டு பேர் வந்து மீட் பண்ணி அவங்க ஏதோ ஒரு மொமெண்ட்டில் வந்து இது ஒரு கட்டி பிடிச்சி அழுற இடம் இருக்குல்ல. இது இந்த கவிதை பற்றிலாம் பேசியிருக்கோம், அதனால் அது நேரடியாக எனக்கு சொல்ல விரும்பலை. யார் அந்த ரெண்டு பேர், அந்த ரோட்டில் போகிற யாரோ ஒருத்தரோட திடீர்னு வர அந்த உறவு இருக்குல்ல, அது அந்த மொமெண்ட்டோடையே கடந்து போயிடும். நம்ம திரும்பி நாங்கள் பார்க்க மாட்டோம், திரும்பி அவரோட வருவோம். ஆனால் அந்த அழுகை வந்து உண்மையான, ரெண்டு பேருமே அழுதுருக்குறாங்க. ரெண்டு பேரோட அழுகையும் எனக்கு வந்து உண்மையாக இருக்குது. இந்த மாதிரி இடங்கள்ல வந்து எனக்கு சுயம்புலிங்கத்தோட எனக்கு கவிதைகள் ஞாபகத்துக்கு வருது. அவரோட ஒரு கவிதை ஒன்று இப்போ சட்டு ஞாபகம் வருது. என்னென்னா, கவிதையை முழுசாக சொல்கிறேன்னா இதாக சொல்கிறேன். ஒரு ஒய்ஃப் வந்து கணவனை திட்டிகிட்டே இருப்பாங்க. உன்னால் எனக்கு அது போச்சு இது போச்சு, உன்னை கட்டிக்கிட்டு நான் என்னத்தை சுகத்தை கண்டேன், இப்படி அந்த லென்த்தாக போய்கிட்டே இருக்கும். அப்புறம் வந்து அதை தாங்க முடியாமல் என்ன அது அதை கேட்க முடியாமல் என்ன பண்ணுவார் கணவர் வந்து வெளியே வருவார். சரி கிளம்பலாம் அப்படின்னு கிளம்பி வெளியே வருவார். ரப்பர் செருப்பு இழுப்பார், வார வந்துடும். என்ன பண்ணலாம் அப்படின்னு திரும்பி வந்து மனைவி கழுத்தை வந்து ஆசையாக பார்ப்பார். கழுத்தில் வந்து தாலி கயிறில் வந்து ஊக்கு இருக்கும். கேட்டு வாங்கலாம், கேட்காமையும் எடுத்துகிட்டு போகலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் அழுகையை வந்து என்னால் தாங்க முடியலன்னு சொல்லிட்டு வெறுங்காலாக நடந்து போகிறார் மாதிரி அந்த கவிதை முடியும்.
நம்ம இந்த இடம் வந்து இப்போ அவர் வந்து சுயம்புலிங்கம் வந்து அவ்வளோ தூரம் அந்த இது ஸ்டேஜ் பண்ணுறாருல, அந்த அவ்வளோ தூரம் மனைவி திட்டு சொல்லிக்கிட்டே வரும்போது வராத ஒரு உணர்வு வந்து கணவன் வந்து அந்த வெறும் காலோட போகிறது முடிகிற இடத்துல வந்து நமக்கு அந்த இடம் தான் அந்த இது வந்து ஒரு அந்த வெறுமனே உரைநடையாக இருந்த ஒரு இடம் வந்து கவிதையாக மாறுற இடம் வந்து அந்த கடைசி வரிகள் தான் தோணும். அந்த மாதிரி இந்த கவிதை தொகுப்புலேயும் வந்து நிறைய கவிதைகள் வந்து கடைசி ரெண்டு வரிகளில் வந்து ஒரு கவிதையாக மாற தருணம் ஒன்று உண்டு. அப்புறம் வந்து இந்த வாழ்க்கையோட எல்லா உணர்ச்சிகளையும் அனுபவங்களையும், அதாவது துயரமாகட்டும், ஆற்றாமையாகட்டும், ஒரு கோபமாகட்டும், இல்லை வந்து தனி மனித உணர்வுகளாகட்டும், எல்லாமே வந்து எல்லாத்தையுமே வந்து எந்த ஒரு பாசாங்கும் இல்லாமல் ஒரு வெளிப்படுத்துகிற ஒரு இடம் ஒன்று உண்டு. ஒரு உரையாடல் கோணர்கள் அப்படின்னு ஒரு கவிதை, அதை கடைசி இதை மட்டும் படிக்கிறேன். முகத்தை கைக்குட்டையால் மறைத்தவன் அறைக்குள் நுழைந்து போர்வைக்குள் மறைந்திருந்த கையில் டார்ச் அடித்தான். சுண்டு விரலை ஒட்டி விரலை போன்று நடித்து கொண்டிருந்த உலகின் மிகச்சிறிய பச்சை பாம்பு அவன் கண்ணை கொத்தியது. வழியெங்கும் எச்சில் தெறிக்க ஓடினான். இந்த ஓப்பனாக சொல்லணும்னா இந்த கவிதையெல்லாம் வந்து புரிஞ்ச பிஸ்தா அப்படிங்கிற மாதிரியான கவிதை தான். ஒரு மனிதனோட சாதாரண உணர்ச்சிகள், அது ரொம்ப இந்த சொல்கிற சமூக மதிப்பீடுகளில் உடச்ச போடணும்னு சொல்கிறேன் இடம் சொல்கிறேன், அது வந்து இந்த கவிதைகள் இருக்குது. இது இல்லாமல் சொல்லுவாங்கன்ற இடத்துல இதை வந்து ரொம்ப கேஷுவலாக சொல்லிட்டு போகிற இடம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் அது இந்த ஒரு தொகுப்பை மொத்தமாக வாசிக்கும், இந்த பொக்கை வாயின்ற தொகுப்பை நான் மொத்தமாக வாசிக்கும் போது ஊர்லேருந்து நகரத்துக்கு வந்த ஒருத்தனோட அவன் அந்த நகரத்தில் அவன் ஃபேஸ் பண்ணுற ஒரு அவலம், இல்லை வந்து இந்த நகரத்தில் இந்த நகரம் அவனுக்கு கொடுக்குற அனுபவங்கள், இது இது நிறைய இருக்குன்னு எனக்கு தோணுச்சு. எப்படி நம்ம நகரம் குறித்த ஒரு சில பார்வைகள் உண்டு. ஆனால் நகரம் வந்து அப்படி ஒருமுகப்பட்டதல்ல, பன்முகத்தன்மை உடையது. நம்ம நகரம் பற்றி இப்படியும் பேச முடியாது அப்படியும் பேச முடியாதுன்னு சொல்லுவோம். நகரத்தோட எல்லா முகங்களையும் காட்டுற பொறுப்பு வந்து ஒரு படைப்பாளிக்கு உண்டு. அதாவது நகரம்னு இல்லை, பொதுவாக இந்த சமூகத்தை பிரதிபலிக்கிற, இந்த நம்ம வாழ்கிற காலத்தை பிரதிபலிக்கிற இடமா நான் அதை பார்க்குறேன். அதே மாதிரி இந்த இடத்துக்கு ஏன் வரேன்னா, அவரோட முந்தைய தொகுப்பு படித்ததுலேருந்து இந்த இடம் எனக்கு ஐடியாதுன்னா, அதில் வந்து அதுலேயும் ஒரு ஆற்றாமை இருக்கும், அதுலேயும் ஒரு துயரம் இருக்கும்னாலும் அதில் ஒரு சின்ன ஒரு சுறுசுறுப்பு இருக்கும், அதில் வந்து ஒரு ஒரு உற்சாகம் இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. இதே வந்து இதே கவிதை தான், இதே ஒரு உணர்ச்சி தான். மூன்று சப்பாத்துகளின் கதைகளில் வந்து வளாக்கிற மூச்சிறைவுகள் அப்படின்னு ஒரு கவிதை. அவ்வளவு பெரிய பூவுக்கு ஈடு கொடுக்க முடியாது திணறும் என் செல்ல சிறுவண்டே உனக்கு இது தேவைதானா அப்படின்ற ஒரு கவிதை. இதுவுமே நான் முன்னாடி சொன்ன அந்த சென்ஸில் வந்த கவிதை தான். ஆனால் இதில் வந்து ஒரு சின்ன ஒரு உற்சாகம் இருக்கிறது, அந்த குறுகுறுப்பு இருக்குது. இது பொக்கைவா இல்லை நீங்கள் படிக்கும்போது அதுக்குள்ள ஒரு சின்ன ஒரு மின்சோகம் இருக்கும், இல்லை வந்து ஒரு கோபம் தெரியும் அதில். இதில் மூன்று சப்பாத்தியின் கதைகள் வந்து அவ்வளோ கோபம் இல்லையோ, இல்லை வந்து நகரம் அவருக்கு நிறைய அனுபவங்கள் தந்திருக்கோ அப்படின்னு தோணுது. அதே மாதிரி இந்த சமகால இதில் வந்து வெள்ளம் பற்றின வெள்ள பாதிப்புகள் ஏற்பட்ட கவிதைகள் கூட இதில் நிறைய உண்டு. அப்புறம் வந்து ஒரு நிறுவனம் இல்லைன்னா வந்து ஒரு அன்றாடங்கள் நம்ம ஒரு வேலைக்கு பழக்கப்படுத்திட்டோம்னா அந்த பழக்கப்படுத்தின வேலை நம்ம கொடுக்குற இடம் இருக்குல்ல. ஒரு கவிதையில் வந்து உட்காந்துட்டே இருப்பார், உடம்ப கையும் கழுத்தையும் கழட்டி வச்சுட்டு போய் தூங்கிட்டு மறுபடியும் வந்து அந்த இடத்த திரும்பி கையும் காலும் மாட்டிக்கிட்டு வந்துட்டேன், கிளம்பி வந்துட்டேன்னு ஒரு கவிதை முடியும். அப்புறம் வந்து இன்னொரு கவிதை வந்து எனக்கு நான் அவ்வளோ பொறுப்பாக நான் வீட்டில் இருந்து இதுக்கு கிளம்புறேன், சூழல் எல்லாமே கரெக்டாக இருக்குது, நான் போகிற வழி எல்லாமே கிரீன் பச்சை விளக்கு காட்டுது, நான் அலுவலகத்துக்குள்ளே போகிறேன், மூடி இருக்குது, நான் வந்து இது கடப்பாரி எடுத்து கண்ணு இதை உடச்சிட்டு நான் உட்காந்து வேலை செய்கிறேன். அதை பார்த்து காவலர்கள் என்ன தூக்கிட்டு போகிறாங்க. நான் அவங்களை மீறி உடச்சி அவங்களையும் ஏமாற்றிட்டு வந்து நான் உள்ளே உட்காந்து இது பண்ணுறேன். என்ன நமக்கு இவ்வளோ கொடுத்த வேலைக்கு நமக்கு இது கூட செய்யலைன்னா எப்படி, அப்புறம் என்ன பெரிய வேலைன்ற மாதிரி ஒரு கவிதை முடியும். இப்படி எல்லாமே இந்த தான் வாழ்ந்த காலத்தை ஒரு பிரதிபலிக்கிறாரோ அப்படின்ற பிரதிபலிக்கிற இடமா தான் இது இருக்குது. பொதுவாக இந்த நம்ம வாழ்கிற சூழல், அதாவது இந்த சமூகம் ரொம்ப மோசமாக இருக்குது, ரொம்ப இல்லை இந்த சூழல் ரொம்ப மோசமாக இருக்குது, இந்த இலக்கிய சூழலே இப்படி தான் இருக்குன்னு பொதுவாகவும் இலக்கிய சூழலையும் இந்த குரல் கேட்டுக்கிட்டே இருக்கும். ரொம்ப நாள் ரொம்ப ஆரம்ப காலத்துலேருந்து கேட்டுக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் இது இப்படி தான் நடக்கும். ஏன்னா இது தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் இது இப்படியான சூழலில் தான் இங்கே வந்து தொடர்ந்து படைப்புகள் வரும். ஒரு கவிஞர் அல்லது ஒரு படைப்பாளிக்கு வந்து நெருக்கடிகள் அதிகமாக இருக்கும்போது ஒரு மாதிரி ரொம்ப ஒரு கோபமான ஒரு தீர்க்க ஒரு காத்திரமான படைப்பு வரும். அந்த நெருக்கடிகள் குறைய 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 என்ன ஆகும்னா இவர் வேல் வந்து இசை தொகுப்பு பற்றி சொன்ன மாதிரி ஒரு மாதிரி ஒரு சேஃபான இடத்துக்கு போய் அங்கிருந்து வாழ்க்கையை அணுகிற மாதிரியான ஒரு இடம் வந்துடும். இந்த வாழ்க்கை ரொம்ப அழகானது, இந்த உலகம் ரொம்ப அற்புதமானதுன்ற இதெல்லாம் அங்கிருந்து தான் வரும். இந்த எப்பவும் சொல்கிற மாதிரி இந்த உலகம் இது இப்போவும் அவலமானது தான், அபத்தமானது தான். இதை வந்து வெளிப்படுத்துகிற கவிதைகள் தொடர்ந்து வரணும். எனக்கு வந்து பாரதிதாசன் கவிதை தான் வருது. சிரமறுத்தல் என்பது வேந்தனுக்கு பொழுதுபோக்கும் சிறிய கதை, நமக்கோ உயிரின் வாதை. அந்த மாதிரி இங்கே எல்லாமே அனுபவப்பட்டவர்கள் எழுதும் போது தான் அது ரொம்ப இதாக வரும்னு நான் நம்புகிறேன். இந்த நெருக்கடிகள் கலைந்த ஒரு சூழல் இல்லாமல் இந்த மாதிரி நெருக்கடிக்குள்ளே இருக்கிற வாழ்க்கையே நெகிழனுக்கு தொடர்ந்து அமையும்னு கர்த்தரை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.